உள்ளே போயிட்டு இருக்கீங்க. இது டீம் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க.
இல்லை, அப்போ எத்தனை இருபத்தி ரெண்டு இங்கே வந்தீங்களா? அப்போ மீதி பத்து டீம் ஏன்டா விட்டீங்க? எவன் இதெல்லாம் எழுதுன ஆளுங்க? நேற்று நைட்லேருந்து இறங்கி என்ன இறங்கி பத்து டீம் இருக்கு, இருபது டீம் இருக்கு, பத்து டீம், பதினொன்று, பன்னெண்டு டீம் இருக்கு.
அண்ணா விக்கி, நான் கோவப்படாத.
பல்ல என்ன திறக்குமா? இங்கே பாரு, இடம் போட சொல்லு. ஆ, பல்ல இடம் திறப்பு. ஏ, அலௌன்ஸ் பண்ணு தம்பி.
பெஞ்சு நகர்ந்து வந்து இங்க வந்துட்டு இருக்கு. எங்க இருக்க
சமையல அலௌன்ஸ் பண்ணு. பல்ல இடம் திறப்பு, இடம் முடியும்.
பெஞ்சு நகர்ந்து தள்ளி போடாங்க.
பல்வாகண்டன் வெர்சஸ் தொரப்பு.
ஏ பசங்களை இறக்கி வாங்க இந்தாடா.
அடே போய் இடம் போட்டு வந்துடும்.
இது வரேன் நான் கால் வலிக்குதுடா.
ஆ பசங்களை கீழே இறக்கி விடு.
ஏய், இங்கடா நீ
மேல ரோட்ல உட்காந்துருங்க எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்கி உட்காருங்க.
சின்ன அவன் போயிட்டு அவன் போயிட்டு அவன் காட்டிங்க.
மேல போறவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது.
இதை உட்காரு, இதில் உட்காரு.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
இங்க உட்காங்க.
அலௌன்ஸ் பண்ணி
புத்தூர் மட்டும் வருது, என்னன்னு கேட்டு
பார்த்து சொல்லுங்க டக்குன்னு.
அதான் வரேன்.
இது இருக்கு, இது அது நியூ சிஸ்டம் ராதாநல்லூர்.
தம்பி, இது ராதா நல்லூர் டீம் இருக்கா இல்லையாப்பா? இங்க வாங்க, கிரவுண்டுக்கு ஸ்டேஜுக்கு வாங்க, வந்துட்டு போங்க.
இங்க வாங்க.
புத்தூர் வா, மூஞ்ச காட்டிட்டு போ.
புத்தூர் வாங்குற எத்தனை நாள் பண்றது?
புத்தூரு.
என்ன சொல்றா? தெரியவே இல்ல.
கிரவுண்டே போட மாட்டேன் நான். எப்படி அதை கூப்பிட்டு இருக்கு உங்களை?
நான் எப்பயும் சொல்லிட்டு நல்லா நிக்கிறேன்.
இருக்கு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு போயிடணும். நான் இப்போ என்ட்ரி ஃபீஸ் கட்டினே இல்லையா?
நான் என்ட்ரல கட்டிட்டு சொல்லிட்டேனா? கட்டுனா கட்டுனா தீபன்
யார்கிட்ட கட்டினீங்க?
தீபன் தீபன் கட்டங்க நாங்கள் நோட்டு எழுதுங்க.
லீவ் பண்ணிக்கண்ணா கட்டுனா நானு.
ஹலோ, ராதாநல்லூர் எங்க இருக்கு? ஹலோ, எங்க எழுதிருக்கு?
புத்தூர் புத்தூர் பாரு.
ஹலோ,
புத்தூர் ஏரியா
இல்ல லீவ் பண்ணி போங்க.
புரியல. யாரு?
படிக்கிறியா?
டீ
சொல்ல மாட்டேனா? என்ட்ரு கட்டு
எங்க இருக்கு?
எங்க கையில நீ வச்சிருக்கியா?
நோட் நோட்டில் என்ன மாதிரி இருக்கு? இல்லை,
சரி வரேன், இது வரேன், இருங்க, வரேன். வரத்து பேசுறதா?
முன்னூத்தம்பது ரூபா
சரி வரேன் வரேன் வரேன். அது ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
அது சொல்கிற கடையும்.
இல்ல, அவன் கொடுக்கவே சுத்தமா கொடுக்க சொல்றான்.
ஆனால் முந்நூற்றி ஐம்பது வந்துருக்குண்ணா
முன்னூத்தம்பது ரூபா கொடுத்துருவாங்க தீபனுக்கிட்ட.
அதான் நான்
பேலன்ஸ் கொடுங்க.
பேலன்ஸா.
ஆனா இரு, நான் பேலன்ஸ் பசங்க போட்டு போனா சென்னை சர்வர் வர சொன்னாங்க.
சாமி போட்டு போட்டு விடுங்க.
சரி, டக்குன்னு போட்டு டக்குன்னு போட்டு விடுங்க. மேட்ச் டக்குன்னு போகணும்.
ஆ சரி சரி.
சீக்கிரம் போட்டு விட்டுருவா டக்குன்னு.
ஏன் மச்சான்?
அடுத்து நாங்கள் மேட்ச் போகணும்னா அப்புறம்
இந்தாம்மா தீபன்
சரி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஹலோ ஹலோ, சுகர்னா திறப்பா?
வேலை பண்றீங்க
எந்த டீமு?
வீடியோட அப்புறம் நான் போய் பாயிண்ட் போறேன். நான் போகிறேன் இடம்
திறப்பு தான் பீஸ் கொடுத்துட்டாங்களே.
வேற டீமா இல்ல அப்படின்னா ராதாநல்லூர்னு
ரெண்டு டீம் இருக்கா?
அண்ணன் யாரும்
சரி கொஞ்சம் வாங்க, இங்கே வாங்க, கிரவுண்டுக்கு வாங்க. வாங்க, வந்துட்டு போங்க. கிட்ட வந்தால் தான் வேலை நடக்கும். சீக்கிரம் வாங்க.
ஏறு.
யார்?
வீரண்ணா யாரு?
நான் ராதா ராதா
ஹலோ,
ஹலோ
அவங்க பேப்பர் கொடுத்துட்டாங்களாப்பா? சரி சரி சரி. இல்லை இல்லை, அவங்க பெரியவங்க
அம்மா அண்ணன் போந்தா அண்ணனோட பிஏ நான் தானா?
மச்சான் மச்சான் இருக்கானா ஊர்ல? மச்சான் இருக்கானா?
சரி, ரைட்டு.
இருக்கானா?
பேலன்ஸ் அமௌண்ட் வாங்கிட்டுமா என்ன பண்ணலாம்?
சும்மா போட்டு வந்தா மச்சான்.
இடத்துக்கு தான் வேணும். இடம் தான் நீங்க பாருங்க, ரெண்டு பேரும் இடத்துல தான் இளவரதிலே
மச்சான் இருக்கானா மச்சான்.
கோயிலு பைத்தியம் நினைக்கிறான்.
ஆ ஆ ஆ சரி, ஓகே ஓகே. தம்பி பேலன்ஸ் போட்டு விட்டுணும்.
ஆ கண்டிப்பா. அண்ணா என்னண்ணா இங்க தானே பலன் இங்கே தான் இருக்காங்க.
எழுதுறேன் அதில் பேலன்ஸ் என்ன என்ன
சும்மா
இப்படி வெளில நிற்கிறேன். பேலன்ஸ் பக்கத்தில் போட்டு நூற்றி கருங்க
ஹலோ,
இந்த டீம் சிறேன்
யாரு? நீ போங்க.
போலாமா?
உங்களுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு
போ.
ராஜ் வரல.
பாருங்க, டிராக்டர் வந்துட்டு இருக்கு.
சரி, நான் இந்த வர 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 வர
யாரா இருக்கா அங்க இருக்க? ராமகிருஷ்ணா ராஜ் வாடா.
டிஸ்டர்பன்ஸா இருக்குதா? எல்லா பைக்கையும் அங்க பார்க் பண்ணிடுங்க தயவு செய்து. மேல உட்கார்.
இடம் பொறுத்து எந்த டீம்?
ராதாநல்லூர்.
லாஸ்ட் ஒன்று
நம்ம கூட்டாளா சும்மா
ஆ ஃபர்ஸ்ட் ஒன்று லாஸ்ட் ஒன்று போட்டுருங்க. பாப்பா வந்து பாப்பா
என்ன இருக்குமையா? ஆமாம்மா. ஓ, இருப்பா இருப்பா. ஏப்பா யாரா? ஏய் விகாஸ், எட்டு வந்துடுப்பா. எட்டு எட்டு போ.
போகலையா?
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
உக்காரு போ,
மா போமா, எட்டு போமா.
உக்காரு.
பாப்பா.
ஏய் இல்ல இல்ல அப்படி வாங்க.
ஆ, என்ன பேரு? சந்துருவா? வேணா கூட
ஆ ஃபர்ஸ்ட் ஒன்று லாஸ்ட் ஒன்று போட்டுருங்க. ஆ
இப்போ ரெடி ரெடி
இல்லை last one first one last one போடுங்க. ஏன்னா பசங்க வந்துருக்காங்கண்ணா.
வந்துட்டு இருக்காங்களா?
ஆமாண்ணா, ஒரு ரெண்டு பேர் மட்டும் வந்துரு வந்துட்டு இருக்கானு. லாஸ்ட் ஒன்றா போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று லாஸ்ட் ஒன்று போடுங்க.
கட்டு துணி கேக்குறாங்க.
நான் வந்துட்டானா இன்ஃபார்ம் பண்ணுறேன். நான் வந்து ஏன் அவன் ராபிட் பூர் வரையா நான் வரேன் போகிறோம்.
கட்டு கட்டு துணி
நீ லேட் ஆனா ஹோம் டீம் விளாடுற மாதிரி இருக்கும். அப்படின்னு சொல்லிட்டேன். நீ லேட் ஆச்சுன்னா ஹோம் டீம் போட்டு விட்ருவாங்க.
அந்த ஒரு ஆறு பசங்க அவங்க
நான் தெளிவாக சொல்லிட்டேன், ரெண்டு டீம் தான் இருக்கு.
அவங்க ரெண்டு போடுங்க.
இப்போ ரவுண்டு போட்டு விட்ருவேன்.
அவங்க ரெண்டு போடுங்க. ரெண்டு போடுங்க போடுங்கண்ணா.
நீ ஹோம் டீம் விளாடுற மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை போடுங்க போடுங்க போடுங்க.
மேட்ச் போட போறாங்க.
இருக்கு இருந்தா தானே.
பிஸின்னு வருது போன் போட்டு.
அவன் வரலாம் மேட்ச் விட அவனை விட்டுரு விளாட
ஆ கொடு.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஏதோ மூளை இப்போ ஒரு சிந்தனையாக இருக்காது.
மூன்று வெற்றி புள்ளிகளும் கார்த்தி பிரதர்ஸ் காட்டுமன்னார் கோயில் அஞ்சு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் நடைபெறுகிறது.
லாஸ்ட் லாஸ்ட் பார்த்து கொடுத்துருவேன்.
Third.
நான் எழுதுறேன், நான் எழுதுறேன். அது அதே மாதிரி எழுது, நான் எழுதுற மாதிரி எழுது.
இங்க எழுதி வைங்க, அதுல எழுதி வச்சா என்ன?
அவருக்கு பன்னீர் மாமாவுக்கு ஏற்கனவே ஒரு ஐநூறு கொடுத்தேன்.